தமிழகத்தில் சிறு குறு தொழில் துறையினர் அதிக அளவில் சந்தித்து வருகின்ற பீக் ஹவர் கட்டணத்தை நீக்கிடும் வகையில் பியூர் பவர் நிறுவனம் கமர்ஷியல் தயாரிப்புகள் மூலமாக அதிக மின்சாரத்தை பயன்படுத்தும் பேட்டரி கருவிகளை கண்டுபிடித்துள்ளது. தமிழகத்திலும் கேரளாவிலும் வீடு மற்றும் வணிக மின் தேவைகளுக்கான அதிநவீன மின் சேகரிப்பு தயாரிப்புகளை கோவையில் அறிமுகப்படுத்தியது பியூர் நிறுவனம். மின்சாரத்தை சேகரித்து வைக்கக்கூடிய தயாரிப்புகளை உருவாக்கும் ஹைதராபாத் பியூர் நிறுவனம் கோவையில் தடம் பதித்துள்ளது. வீடு மற்றும் வணிக ரீதியிலான மின்சார தேவைகளுக்கான அதிநவீன மின் சேகரிப்புகளை தயாரிக்கும் பியூர் பவர் நிறுவனம் தங்களது புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கோவையில் அறிமுகம் செய்தது. ஹைதராபாத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் நிறுவனம் பியூர் பவர். இந்த நிறுவனத்தின் மின்சார இருசக்கர வாகனங்கள் மற்றும் அதற்கான நவீன பேட்டரிகளை தயார் செய்து வருகின்றது. தற்போது இந்த நிறுவனம் வீடுகள் மற்றும் தொழில் நிறுவனங்களுக்கான அதிநவீன மின் சேகரிப்பு பேட்டரிகளை கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள தனியார் உணவக அரங்கில் அறிமுகம் செய்தது. இதனைத் தொடர்ந்து இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பியூர் பவர் நிறுவனத்தின் நிறுவனர் டாக்டர் நிஷாந்த் டோங்கரி கூறியதாவது: தமிழகத்தில் சிறு குறு தொழில் துறையினர் அதிக அளவில் சந்தித்து வருகின்ற பீக் ஹவர் கட்டணத்தை நீக்கிடும் வகையில் பியூர் பவர் நிறுவனம் கமர்ஷியல் தயாரிப்புகள் மூலமாக அதிக மின்சாரத்தை பயன்படுத்தும் பேட்டரி கருவிகளை கண்டுபிடித்துள்ளது. இவ்வகை பேட்டரி கருவிகள் எந்தவித இடைநிற்றல் இல்லா மின்சாரத்தை வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கும் வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பீக் ஹவர் கட்டணத்தை பெருமளவு குறைத்திட முடியும் என்றார். மேலும் நூறு சதவிகிதம் தடையின்றி இயங்குவதை உறுதி செய்வதாகவும் இதில் செயற்கை நுண்ணறிவு போன்ற நவீன தொழில்நுட்பங்கள் பொருத்தப்பட்டுள்ளது என்றார். மேலும் ஏதேனும் கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதா என்பதை இந்த செயற்கை நுண்ணறிவு திறன் மூலமாக முன்பாக அறிய முடியும் என கூறியவர், இக்கருவி ஒரு தொழில் நிறுவனத்தில் உள்ள மின்சாரம், டீசல் ஜெனரேட்டர்கள் மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் கொண்ட கட்டமைப்புகள் அனைத்திலும் தானாக இணைந்து செயல்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றார். மேலும் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் தயாரிக்கப்படும் இவ்வகை தயாரிப்புகள் மின்கட்டண சேமிப்பை வழங்குவதால் இது இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் நிலைத்தன்மை இலக்குகளில் முக்கிய பங்காற்றும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள புதுமை கண்டுபிடிப்பு என்று தெரிவித்தார். மேலும் தற்போது தொழில் நிறுவனங்களுக்கு மட்டுமின்றி இல்லங்களுக்கு தேவையான மின் சேகரிப்பு தயாரிப்புகளை பியூர் பவர் ஹோம் எனும் பெயரில் உருவாக்கியுள்ளதாக தெரிவித்தார்.
நிலைத்தன்மை மற்றும் ஆற்றல் பயிற்சியாளர்கள் சங்கம் பியூர் இவி இணைந்து பியூர் இவி எனர்ஜி ப்ராடக்டை வந்துட்டு இன்னைக்கு கோயம்புத்தூரில் லான்ச் பண்ணியிருக்கோம். பியூர் இவி வந்து ஒரு மூணு செக்மெண்ட்டில் இந்த ப்ராடக்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. ரெசிடென்ஷியல் செக்மெண்ட்டுக்கும் commercial segment and utility scale, இந்த மாதிரி மூணு செக்மெண்ட்டுக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ரெசிடென்ஷியல்லையும் பார்த்தீங்கன்னா வந்து மூணு வேரியண்ட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. With single A C with லோட்ஸ், அப்புறம் அதே மாதிரி டியூவல் ஏசி வித் லோட்ஸ், அப்புறம் மூணு ஏசி வித் லோட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு வித் லிஃப்ட், இந்த மாதிரி ஒரு மூணு செக்மெண்ட்டில் டொமஸ்டிக்கில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பியூர் இவி பார்த்தீங்கன்னா, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா, என்ன இந்த எனர்ஜி ஸ்டோரேஜ் பேட்டரியில் பார்த்தீங்கன்னா, அவங்க ஆல்ரெடி வந்துட்டு பியூர் ஈவின்னு சொல்லிட்டு ஒரு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பதினேழுலேருந்து மார்க்கெட்டில் இருக்காங்க இந்தியாவில்.